Welcome to my channel. இந்த வீடியோவில் விடுகதை பார்க்க போகிறோம். ஒவ்வொரு விடுகதைக்கும் 10 வினாடிகள் கழித்து பதில் வரும். உங்களுக்கு பதில் தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மலையோடு வருகின்ற வெள்ளை புறா வெட்டினால் ஒரு சொட்டு ரத்தம் வராது, அது என்ன? ஈசல். அடித்தாலும் உதைத்தாலும் அழமாட்டான், அவன் யார்? விடை பந்து. உருவத்தில் சிறியவன் உழைப்பில் பெரியவன், நான் யார்? எறும்பு. ஆடி ஆடி நடந்தான் அமைதியாக அதிர வைத்தான், அவன் யார்? விடை யானை. காற்றை குடித்து காற்றால் பறப்பான், அவன் யார்? இதற்கான விடை பலூன். கண்ணால் பார்க்கலாம், கையால் பிடிக்க முடியாது, அது என்ன? நிழல். ஐந்து வீட்டுக்குள் ஒரு முற்றம், அது என்ன? விடை உள்ளங்கையும் விரல்களும். பற்கள் இருக்கும் கடிக்க மாட்டான், அவன் யார்? சீப்பு. தலை இல்லாதவன் தலையை சுமப்பான், அவன் யார்? தலையாணி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.